தமிழ்நாட்டிலேயே முக்குளத்து மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் KN Isakkiraja thevar தான். அவருக்கு வந்து மக்களுக்கு குரல் கொடுக்கறதுனால தான் அவர் எதிரியை சம்பாதிச்சிருக்கிறாரு. அவருக்கு தனிப்பட்ட விரோதங்கிற எதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா வரலாற்றை மீட்டெடுக்கணும், வரலாறை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு உயரிய நோக்கத்தோடு பல வரலாற்று திருடர்கள் வந்து நம்ம வரலாற்றை திருடி அவங்க வரலாறு, நாங்க தான் பாண்டியர், நாங்க தான் சேரர், நாங்க தான் சோழர்னு சொல்லக்கூடிய இடத்துல எதிர்த்து கேட்ட ஒரே தலைவர் KN Isakkiraja thevar தான். நிறைய விஷயங்களை வந்து சமுதாய தலைவர்களும் சரி, நம்ம சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளோ இல்லை ஒரு தொழிலதிபர்களோ கண்டுக்கிடாம இருக்காங்க. ஆனா இவர் எல்லா பகையும் தான் ஏத்துக்கிட்டு இந்த இனத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த கோயிலாங்குளம் மக்கள் மற்றும் அனைத்து தேவர் சமுதாய மக்களும் அவருக்கு எப்போதும் நீங்க ஆதரவு தரணும். அவர் கூட இருந்து அவருக்கு எப்போதுமே நீங்க பக்கபலமா இருக்கணும். அதுதான் அவருக்கு நீங்க செய்யக்கூடிய மரியாதை. வர்ற சட்டமன்ற தேர்தலில் KN Isakkiraja thevar அவர் வந்து யாருக்கு வாக்களிக்க சொல்றாரோ அவருக்கு வாக்களிப்போம்னு என்ன நீங்க உறுதிமொழி எடுங்க. நிச்சயம் அவர் வந்து உங்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாரு. எதுக்காக ஒரு நம்மளை மதிக்க மாட்டேங்கான் திராவிட கட்சிகள்? ஏன் மதிக்க மாட்டேங்கி? அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, நாம வந்து ஒரு பக்கமா இருக்கிறதுல எல்லாமே வந்து நான் அதிமுக, நான் திமுக, நான் அமமுக, அப்படி இல்லைன்னா நான் பரம்பரை பரம்பரையா நான் வந்து திமுக காரன் அப்படின்னு ஒரு நம்ம சமூகத்துல மட்டும்தான் அந்த பேச்சு இருக்கு. இதே இது மாற்று சமூகத்திலையும் அவங்க வந்து அதிமுக இருக்காங்க, திமுக இருக்காங்க. ஆனா சாதின்னு வரும்போது கரெக்டா இருக்காங்க. நாம மட்டும்தான் இது நான் வந்து அதிமுக காரன் அதிமுக காரன் அந்த ஒரு மனப்பான்மையில இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளியே வரணும். சாதின்னு வரும்போது எல்லாரும் ஒன்னா வரணும். சாதி தலைவருக்கு நீங்க என்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கீங்களோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் அடுத்த நிலைமைக்கு போகும். நீங்க ஓட்டு போடுறீங்க, ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுருந்தாங்க, அதுக்கு பிறகு நீங்க ஏதாவது பிரச்சனைக்கு வாங்க போய் அவர்கிட்ட கேட்க முடியுதா? ஒரு தண்ணி பிரச்சனைக்கு கூட யாரும் கேட்க முடியாது. அது உங்களுக்கே ஒரு பிரச்சனை, வேற சமூகத்து சார்பா ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னாலுமே நம்ம யாரை தேடுதோம்? சாதி தலைவரை தான் தேடுதோம். அதுக்கு நீங்க முதல்ல இருந்தே சாதி தலைவர் பக்கமே நில்லுங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட அயன் சல்வார்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஒரு மண்டபத்துக்குள்ள 3வது அறையில தேவர் சிலை இருந்துச்சு. 3வது அறையில இருக்க தேவர் சிலையை வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் சொல்லி காவல்துறை அதிகாரிகள் வந்து எடுத்துட்டு போறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம சமூகத்தை திராவிட கட்சிகளும் இல்ல அரசு அதிகாரிகளும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இதுல இருந்து தெரியணும். ஏன்னா நம்ம வீட்டு ஒரு மண்டபத்துக்குள்ள மூணாவது ரூம்ல இருக்கக்கூடிய தேவர் சிலை எடுக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? அப்படி என்ன ரூல்ஸ் இருக்கு? முதல்ல ஒரு ஓப்பன் பிளேஸ்ல வச்சாதான் எடுக்கணும். ஆனா தலைவர் அந்த விஷயத்தை ரொம்ப நாசுக்கா கையாண்டாரு. இது மக்களை தூண்டி பிரச்சனை பண்ணி பெருசாக்கியிருக்கலாம். அவர் வந்து ஹைகோர்ட்ல கேஸை போட்டு மறுநாளே ஆர்டர் வாங்கி முந்தானத்தை அந்த தேவர் சிலையை திரும்ப அந்த இடத்துல வச்சாங்க. அதுதான் அண்ணன் KN Isakkiraja தேவருடைய ஒரு பலம். எந்த விஷயத்துல கோர்ட்டை நாடணும், எந்த விஷயத்துல மக்களை திரட்டி போராட்டம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தைரியமா முடிவெடுக்கக்கூடிய தலைவர் KN Isakkiraja thevar. அதனால மனசார உங்க எல்லாரையுமே வாழ்த்துறேன், பாராட்டுறேன். நீங்க எப்போதுமே KN Isakkiraja thevar அவர்களுக்கு பக்கபலமா இருக்கணும். சமுதாயம் பக்கம் நில்லுங்க, நிச்சயம் நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வரும். எல்லாருமே எதுக்கு பயப்படுதாங்க? ஓட்டு வங்கிக்கு தான் பயப்படுதாங்க. இப்போ ஒரு சமுதாயம் வந்து மொத்தமா ஓட்டு போடும்னா அவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இந்த சமுதாயம் அப்படி கிடையாது. இவங்க வந்து ஒரு பக்கமா ஓட்டு போட மாட்டாங்க, எப்போதும் பிரிச்சு பிரிச்சு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்காங்க.
நாலு பக்கம் பிரிஞ்சிருப்பாங்கன்னு நினச்சி அவங்க ஓட்டு போட மாட்டேங்காங்க, அவங்க வர மாட்டாங்க.
ஆமா, பிரிஞ்சு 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 இருக்கிறதுனால தான் நம்மளை மதிக்க மாட்டேங்காங்க. அதனால இனி வரும் காலங்களில்
எல்லாருமே ஒரு பலமாக நின்று ஒரு செயல்படுங்க.
PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் KN Isakkiraja thevar யாரை கை காட்டுதாரோ அவருக்கே வருகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஓட்டளிக்கணும் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். நன்றி, வணக்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க.